அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னுடைய பேர் Manimaran. நான் மதுராந்தகம் போக்குவரத்து காவல்துறையில காவல் ஆய்வாளராக இருக்கிறேன். இந்த விவேகானந்தர் மேல்நிலைப்பள்ளிக்கு விழிப்புணர்வுக்காக வந்திருக்கிறேன். இப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. இப்ப ஜூலை 4ஆம் தேதி நேற்று விவேகானந்தர் ஐயாவுடைய நினைவு தினம். அவர் 1863 ஜனவரி 12ஆம் தேதி மேற்கு வங்காளத்தில் பிறந்தாரு. அவருடைய பிறந்த நாள் தான் தேசிய இளைஞர் தினமா நாம கொண்டாடிட்டு இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 100 இளைஞர்களை தாருங்கள், நான் இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்று தருகிறேன். 100 இளைஞர்களை வந்தால் நான் இந்த நாட்டை மாற்றி காட்டுவேன். இளைஞர்கள் மீது அவர் அளப்பரிய நம்பிக்கை வச்சிருந்தவர். அதாவது all powers within you, you can do anything and everything. அது மட்டும் இல்ல, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். எல்லா சர்வ வல்லமையும் உன் கூட இருக்கு, உன்னால் எதுவும் முடியும். பாசிட்டிவா இருக்கு, அதாவது நம்பிக்கையோடு இருந்தா பாம்பின் விஷம் கூட நம்மளை ஒன்றும் செய்யாது அப்படின்னு நம்பிக்கை ஊட்டியவர். அப்படிப்பட்ட ஒரு பெயர் தாங்கிய இந்த பள்ளியில வந்து நான் விழிப்புணர்வு கொண்டதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். டிரைவரோட ரோல் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களை நம்பிதான் டீச்சர், நம்ம டீச்சருடைய பாடத்தை வச்சு அவங்க மார்க் நிறைய வாங்குவாங்க. வெறும் ஸ்கூலுக்கு மட்டுமே அவங்க வந்து போறது எப்படி இருக்கும்? அவங்கள வந்து அவங்களே போக முடியாது. அவங்கள வந்து நீங்க காலையில கூட்டிட்டு வந்து மறுபடியும் மாலையில கொண்டு போய் ஒப்படைக்கிற வரைக்கும் நீங்களும் அந்த அந்த குழந்தைகளுக்கு நீங்களும் ஒரு பொறுப்பான பெற்றோர் மாதிரி தான். புரியுதுங்களா? அவங்கள படிக்க வைக்கிற ரோல் உங்களுக்கு இருக்கு. எப்படி ஒரு கிரிக்கெட் டீம்ல ஜெயிக்கிறதுக்கு வந்து பவுலருடைய பங்கு மட்டும் இல்லை, பேட்ஸ்மேனோட பங்கு மட்டும் இல்லை, விக்கெட் கீப்பர், ஃபீல்டரு, இந்த எல்லாருடைய கூட்டு முயற்சி தான் ஒரு அணியோட வெற்றிக்கு காரணமாக அமையுது. அந்த மாதிரி ஒரு மாணவன் சிறந்த மாணவனாக உருவாக பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், வாகன ஓட்டுநர்கள் உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு. நீங்க நேரத்துக்கு அவங்கள கூட்டு வந்து நேரத்துல போய் விட்டாலே ஒரு இது சொல்றேன். சமீபத்துல சென்னையில ஒரு பாப்பா வந்து பஸ் ரோடுல விழுந்து இறந்துட்டாங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி.
அந்த தாக்கம் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருந்துச்சு. அதனால நீங்க அது வந்து ஒரு துரதிருஷ்டமான சம்பவம், யாரும் வேணும்னு பண்ணல. நீங்க அப்படி பொறுப்பா ஓட்டணும். அதே மாதிரி நீங்க நிறைய பேப்பர்ல பார்ப்பீங்க, ரிவர்ஸ் எடுக்கும் போதோ இல்லை ஃப்ரண்ட்ல போகும்போதோ எதேச்சியா குழந்தைங்க அவங்களுக்கு தெரியாது, நம்ம நேரமா வீட்டுக்கு போகணும் வரணும் அப்படிங்கிற ஒரு அவசரத்துல இல்லை ஆர்வத்துல ஓடுவாங்க, ஓடிடுவாங்க. நம்ம டிரைவர் தானே வந்தோமா சம்பளம் வாங்கணுமா போனோமான்னு இல்லாம பொறுப்பு உங்களுக்கு நல்லா ஏற்கனவே நல்லா அனுபவம் இருந்தாலும் ஆபத்து விபத்து இதெல்லாம் வந்து சொல்லி வர்றதில்லை, எப்ப வேணாலும் நடக்கலாம். விபத்துங்கிறது என்ன? இப்ப கல்யாணம் காது குத்துனா பத்திரிக்கை அடிச்சு நல்ல நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணலாம். ஆனா விபத்து அப்படி கிடையாது. கண்ணமைக்கிற நேரத்துல எவ்வளவு நாள் நடக்கலாம். நிறைய நீங்க படிப்பீங்க, ஸ்கூல் வேன் மோதி கவிழ்ந்து சாலை ஓரத்தில் பழத்தில் வச்சுட்டு அந்த மாதிரிலாம் அப்படி வந்து விபத்துங்கிறது வந்து இயற்கையா ஏற்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் பள்ளி குழந்தைகள் வந்து படிச்சு பெரிய ஆளாகிறதுக்கு நீங்களும் ஒரு முக்கிய காரணமா இருக்கிறீங்க. எப்படி ராமருக்கு வந்து அணில் ஹெல்ப் பண்ற மாதிரி உங்களுடைய ரோலும் மிக மிக முக்கியம். அதனால வாகனத்தை ஓட்டும் போது கவனமா ஓட்டுங்க, பசங்களை பத்திரமா கூட்டு வந்து கூட்டு போய் விடுங்க. நிறைய ஆக்சிடென்ட் அங்கங்க ஆகிட்டே இருக்கு. அதனால இப்ப அந்த தாம்பர நிகழ்ச்சிக்கு பிறகுதான் ஸ்கூல்ல வந்து ஸ்கூல் பஸ்ஸுக்கு வந்து மஞ்சள் பிரேக் அடிக்க ஆரம்பிச்சாங்க, புரியுதுங்களா? அதனால மஞ்சள் வண்ணம்னாவே பஸ்ஸோ வேனோ மற்றவங்க பார்த்து போவாங்க. அதனால நீங்க அதை நீங்க பெருசா இது பண்ணிக்கூடாது. மேக்சிமம் நான் என்னுடைய அனுபவத்துல ஸ்கூல் காலேஜ் பஸ்ஸு வேன் டிரைவர்லாம் யாரும் கரெக்டாக ஃபாலோ பண்றீங்க. இன்னும் எப்படின்னா விபத்து வேணும்னு யாரும் பண்றது கிடையாது. அப்படி விபத்து ஏற்படாத மாதிரி நீங்க வண்டியை ஓட்டணும், பிள்ளைங்களை பத்திரமா கூட்டு வந்து கூட்டு போகணும். நீங்க ஒரு சின்ன எப்படி ஒரு இப்போ காவல்துறை நான் இருக்கிறோம், யாராவது ஒருத்தர் தப்பு செஞ்சா இப்போ சென்னை டு கன்னியாகுமரியில் இருக்கிற காவல்துறையில யாராவது ஒருத்தர் தப்பு செஞ்சா ஒட்டுமொத்த போலீஸையும் யாராவது ஒருத்தர் திட்டிட்டு தான் இருக்காங்க. தவறு யாரோ செய்வாங்க, திட்டுறது யாரோ திட்டுறாங்க. அந்த மாதிரி நீங்க டிரைவருங்கிற போல ஏதாவது ஒரு டிரைவர் எங்கேயாவது ஒரு தப்பு பண்ணுவாரு. ஆனா ஒட்டு மொத்தமா எல்லாருமே என்ன ஆகும், நீங்க வண்டியை பத்திரமா ஓட்டிட்டு பிள்ளைங்களை பத்திரமா கொண்டு போய் கூட்டு வரணும், அவங்களுக்கு நம்பிக்கை வரும். அதனால ஆக்சிடென்ட் இல்லாம வண்டி ஓட்டுங்க.
சாலை பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, டிராபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி சாலை விதிகளை மதித்து நடந்துக்காங்க. உங்களுடைய ரோல், நாம டிரைவர் தானேங்கிற இதெல்லாம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிரிக்கெட் டீம் ஜெயிக்கிறதுக்கு பேட்ஸ்மேன், பவுலரு, ஃபீல்டரு எல்லாருடைய கூட்டு கலவை தான் ஒரு அணியை வெற்றி தேடி தரும். அந்த மாதிரி ஒரு மாணவன் வாழ்வில் ஜெயிக்க பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அவர்களை சார்ந்து டிரைவர்களோட ரோலும் முக்கியம். எப்படி ராமருக்கு அணியில ஹெல்ப் பண்ண மாதிரி நீங்க பள்ளி மாணவர்களுக்கு நீங்க பள்ளி ஸ்கூல் டிரைவர் நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க வாழ்க்கையில குறிக்கோளை லட்சியத்தை அடையிறதுக்கு நீங்க உறுதுணையா இருங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய எதிர்காலம் உங்களை நம்பி உங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கு. நீங்க எல்லாம் பொறுப்பா ஓட்டி சாலை விபத்து இல்லாம வாகனங்களை இயக்கணும்னு நான் கேட்டு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விவேகானந்தர் பள்ளி தாளவர் அவர்களுக்கும் மற்றும் முதல்வர் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கேட்கணும்னா கேட்கலாம் சார், பிரச்சனை இல்லை. நீங்கள் போகிற உங்கள்கிட்ட சொல்லி எதனா டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, இப்படி பண்ணுறாங்க சார், இப்படி பண்ணுறாங்க.